கொஞ்சம் தாங்க இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது மிளகு, பச்சை மிளகா, இஞ்சி, அவ்வளோதாங்க. இது மூணுமே போதும். இப்போ நான் வந்து 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக 2 நிமிஷத்து 3 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. நம்ம வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்றதுக்கு சளி பிடிச்சிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம எதுவும் ஆகாது. இப்போ நம்ம வாணலியில் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு இதில் சேர்த்தணும். கடுகு பொரிஞ்ச பிறகு நான் இதுக்கு சீரகம் கொஞ்சம் சேர்த்திட்டேன். கொஞ்சம் சீரகம் சேர்த்துனா நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதாவது ஜீரண சக்தியும் ஆகும். இப்போ நான் பச்சை மிளகா ரொம்ப பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி துண்டு அதுவும் பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்திட்டேங்க. கடைசியாக நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துனேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிளகுத்தூள் இதில் சேர்த்திடலாம். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்தியாச்சு. பார்த்து கொஞ்சம் சேர்த்துக்கணும், நிறைய உப்பு போட்டுறக்கூடாது. பாருங்கள், நான் இடித்து போட்டேன் மிளகு. இடித்து போட்டுட்டு அதன் பிறகு உப்பு இப்போ கொஞ்சம் ஓரளவு தான் உப்பு போடணும், பார்த்து போடணும். அவ்வளோதாங்க. இதில் தண்ணி எதுவுமே தேவையே இல்லை. அப்படியே நம்ம வாழைப்பழத்தை போட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியது தான். அப்போ ஒரு பெரட்டு பெரட்டின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளவே தான். இதுக்கு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தூவிக்கலாம். அதோட இந்த வாழைப்பழ ஃப்ரை சாலட் ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு டீயும் குடிச்சிடலாம். ஏன்னா காரசாரமான வாழைப்பழம் சாலட் இது, அதனால் டீ குடிக்கலாம். நிறைய வாழைப்பழ வெரைட்டிஸ் இருக்குது. இது கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்கும் இந்த வாழைப்பழம். அதாவது பூம்பழம்ங்கிறது கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்கும். இது நான் சாப்பிடும்போது புளிப்பு, நம்ம புளி போட்ட எப்படி இருக்கும் அது போல் புளிப்புத்தன்மை இந்த சீரகம் மிளகு போட்ட உடனே அது எடுத்து காட்டுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வேறு ஒரு வாழைப்பழம், அது கற்பூர வாழைப்பழம், அதெல்லாம் அப்படி இருக்காது. ஒவ்வொரு ஒரு விதமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.